விழுப்புரம் மாவட்டம் இந்திரா நகரில் மூன்று நாட்களாக தேங்கியிருந்த வெள்ள நீர் வடிந்து மெல்ல மெல்ல இயல்பு நிலை திரும்பி வருகிறது. இது தொடர்பான ட்ரோன் காட்சிகளை தற்போது பார்க்கலாம். தொடர்ந்து கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பூமிநாதனிடம் கேட்கலாம். பூமிநாதன், வணக்கம். இப்போ இந்திரா நகர்ல இந்த மழை வெள்ளத்தால் ஏற்பட்ட சேதங்களின் பாதிப்பு எந்த அளவுக்கு? இப்போ இயல்பு நிலை திரும்பி இருக்கக்கூடிய நிலையில மின்சார இணைப்பு மீண்டும் வழங்கப்பட்டிருக்கிறதா? என்ன சூழல் பூமிநாதன்?
வணக்கம். விழுப்புரம் மாவட்ட பஞ்சல் புயல் கடுமையாக பாதித்த நிலையில் விழுப்புரம் புதிய பேருந்து நிலையத்தில் வெள்ள நீர் சூழ்ந்தது. அதே போன்று விழுப்புரம் புதிய பேருந்து நிலையம் அடுத்த இந்திரா நகர், காந்தி நகர், பாண்டியன் நகர் மற்றும் கட்டபொம்மன் நகர் பகுதியில் வசிக்கும் சுமார் இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி ஐநூறு குடும்பங்கள் கடந்த மூன்று நான்கு நாட்களாக மழைநீரில் தத்தளிப்பதாகவும், நீரில் இரு சக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்கள் மின்சாரம் என்றும் குடிநீர் என்றும் வசித்து வந்ததாக தெரிவித்தனர். இப்பகுதியில் எம்ஜிஆர் பெண்கள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தங்கும் மாணவர் விடுதி இருப்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது இப்பகுதியில் பெரும்பாலான பகுதியில் நீர் வடிந்து மக்கள் இயல்பு நிலைக்கு திரும்பி வருகின்றனர். மேலும் மக்களின் உடைமைகளும் பொருட்களும் சேதம் அடைந்துள்ளதாகவும் அரசு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் எனவும், ஒரு சில இடங்களில் மின்சாரம் வழங்கப்பட்டு ஒரு சில இடங்களில் மின்சாரம் இன்றி இருப்பதாகவும், குடிநீர் இன்னும் குடிநீருக்கு தட்டுப்பாடாக இருப்பதாகவும், அவருக்கு குறிப்பாக உணவு மற்றும் உடைமைகள் பெருமளவு சேதமடைந்தால் அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். இன்னும் ஒரு சில இடங்களில் தண்ணீர் இருப்பதாகவும் அதிகம் வடிக்க அரசு உரிய ஏற்பாடு செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர் அப்பகுதி மக்கள்.
நன்றி பூமிநாதன் உங்களோட விரிவான தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.